தமிழ்த் தேசிய மக்கள் விடுதலைக் கழகம் அமைப்புகள் சார்பாக தமிழ்நாடு மின்சார வாரியம் முறைகேடாக ஒரு block making company, cement block செய்யக்கூடிய ஒரு கம்பெனிக்கு மின் இணைப்பு கொடுப்பதற்காக கையூட்டு பெற்று கிட்டத்தட்ட 7-8 கிலோமீட்டர் தூரத்திற்கு குளத்தூர் மின் இணைப்பகத்திலிருந்து வயர் இழுத்து உயரழுத்த மின்சாரம், அது 11 கிலோவாட்ஸ் இல்லைன்னா 11,000 வாட்ஸ் மிக உயர் மின்னழுத்தம் தொழிற்சாலைக்கு செல்லக்கூடிய மின்சாரம், அது இது போன்ற குடியிருப்புகள் வழியாக தொட்டனப்பட்டி வழியாக செல்லுகிறது.
வண்டி வந்தால் சொல்லு, வண்டி வந்தால் சொல்லு,
தொட்டனப்பட்டியை தாண்டிட்டா அதுக்கப்புறம் பூராமே எம்டி ஸ்பேஸ், வயல்வெளி, குளம்.
வண்டி வந்தால் சொல்லு. 9 நிமிஷம் பின்னாடி.
நேர அந்த சிமெண்ட் ஃபேக்டரி, சிமெண்ட் பிளாக் கட்டடம் கட்டக்கூடிய சிமெண்ட் பிளாக் தயாரிக்கக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனி வாசலில் போய் அந்த கம்பெனியோட பேர் என்னன்னு பார்த்தா எங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலும் அந்த கம்பெனி பேர் இல்லை. தயவுசெய்து இங்கே வந்திருக்கிறவங்களை ஃபோட்டோ எடுக்கிற உளவுத்துறை அங்கே போய் அந்த கம்பெனியில் போர்டு இருக்கான்னு முதல் பாருங்கள். உங்கள் அதிகாரியை சொன்ன உடனே வேகமாக இதை பதிவு பண்ணுறதுக்கு வந்துட்டீங்க. முதல்ல நீங்கள் செஞ்சிருக்க வேண்டிய வேலை, அந்த கம்பெனி என்ன பேரில் இருக்குது, யார் பேரில் இருக்குது, எதுக்காக இந்த எரியோடு சாலை இருக்கிறத, இந்த சாலையிலிருந்து குளத்தூரிலிருந்து ஏன் மின்சாரம் எடுக்கிறாங்க, வடமதுரை மின்னகம் இருக்கிறது, வடமதுரை மின்னகம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகம், அங்கிருந்து அந்த தொழிற்சாலைக்கு மிக பக்கமாக இருக்கிறது.
உதாரணமாக தொட்டனம்பட்டியிலிருந்து இங்கே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மின்சாரம். அதை விட்டுவிட்டு வேடசந்தூர்லேருந்து இங்கே மின்சாரம் எடுத்தால் எப்படி இருக்கும்? எவ்வளோ தூரம் போகணும்? அது மாதிரி வடமதுரையிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. அந்த ஊர் என்ன, தென்னூரா?
தென்னம்பட்டி.
தென்னம்பட்டி. தென்னம்பட்டிக்கு மின்சாரம் கொடுக்கறதுக்கு வடமதுரை ரொம்ப பக்கம். எதற்காக உதவி செயற்பொறியாளர் மின் இணைப்பு கொடுக்கும் பொழுது அவர்கள் ஏன் இந்த சாலையில இருந்து குளத்தூர்ல இருந்து அவர்கள் மின் இணைப்பு கொடுக்கிறார்கள்? இதை விசாரிக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிக்கணும், மாவட்ட மின்சாரத்துறை விசாரிக்கணும், மாவட்ட ஆட்சியாளர் விசாரிக்கணும். எதற்காக, என்ன தேவைக்காக இந்த ஊர் வழியாக? ஏன்னா கேட்க மாட்டான் இவங்க, ஒண்ணுமில்ல இருக்க மாட்டாங்க. நீ பெரியாளா நான் பெரியாளான்னு தனக்குள்ள முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருப்பாங்க. அதனால இந்த ஊர் வழியாக எடுத்துட்டு போனா கேட்க நாதி இருக்காது என்பதற்காக அவர்கள் மின் இணைப்பை அன்றாட காட்சிகளாக இருக்கிற கட்டுமான தொழிலுக்கு போகக்கூடிய, விவசாய கூலி உதிரி வேலைகளுக்கு போகக்கூடிய மக்கள் வாழக்கூடிய தொட்டனம்பட்டி வழியாக அவங்க எடுக்கிறாங்க. அப்படியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்காரரு இங்கே ஊண்டாதீங்க கம்பன்னு சொன்னால் எழுத்தாப்புல ஊண்டிடுறது. எழுத்த வீட்டுக்காரன் என் வீட்டு பக்கம் ஊண்டாதேன்னு சொன்னால் எழுத்தாப்புல போய் இன்னொரு இடத்துல ஊண்டிடுறது. ஆக மின்சார வாரிய ஊழியர் தான் இஷ்டம் போல அந்த ஊருக்குள்ள கோக்கு மாக்கா குண்டக்க மண்டக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இவனுக்கு போஸ்டை ஊண்டி இருக்கதும் ஒரு அப்ஜெக்ஷன் மறுப்பு வந்த உடனே அந்த போஸ்டை விட்டுட்டு இன்னொரு போஸ்டில் போய் ஊன்றதும். தயவு செய்து காவல்துறை, உளவுத்துறை, இப்பகுதியைச் சேர்ந்த அரசியல் நண்பர்கள், இங்கிருந்து நடக்கிற தூரம் தான் தொட்டனம்பட்டி. தொட்டனம்பட்டி ஊர் வழியாக போகாமல் கொஞ்சம் தாண்டிட்டா, ஒரு 50 அடி தாண்டிட்டீங்கன்னா வயக்காடு வழியாக போகலாம். ஏன்னா தொட்டனம்பட்டியை தாண்டிட்டா பூரா நெட்டுக்கு எம்டி ரோடு. கிட்டத்தட்ட அந்த ஃபேக்ட்ரி வர போயிட்டோம், அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வடமதுரை வர போயிட்டோம், அந்த ஏரியா முழுவதும் பார்த்துட்டோம். பார்த்தவங்க இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். பார்க்காதவன், விவரம் தெரியாதவன், அவன் வேண்டுமானால் உள்ளூர் அதிகாரிகளாக இருப்பான், விவரம் தெரியாதவனா. எங்களை பொறுத்தளவு பெண்கள் கேட்கிறார்கள், பொதுமக்கள் கேட்கிறார்கள், இளைஞர்கள் கேட்கிறார்கள். இந்த வயறு போகிற வயறு லேசாக அந்து விழுந்தா யார் தலையில் விழுகும்? யார் அதனால் பாதிக்கப்படுபவர்கள்?
இந்த போராட்ட களத்திற்கு வந்திருக்கிற தெருவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வராத தெருவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மக்களை பாதிக்கும், குழந்தைகளை பாதிக்கும். இந்த பாதிப்புகள் எல்லாம் இருக்கிறது என்று தெரிந்த மின்சார வாரியத்தினுடைய அதிகாரிகள், ஊழியர்கள் இது வெறுமனே லைன்மேன் தலையில் போட்டுற முடியுமா? லைன்மேன் தப்பு பண்ணிட்டாருங்க அப்படின்னு லைன்மேனுக்கு மேலே இருக்கிற அதிகாரி வந்து சொல்லிட்டு தப்பிச்சு போயிட முடியுமா என்றால் அப்படி தப்பிச்சு போக முடியாது. ஏன் சொல்கிறோம்னா, அதிகாரிக்கு தெரியாமல் இது நடந்திருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. நாங்கள் இங்கேருந்து அப்படியே விழுந்தடிச்சு போனோம். வடமதுரை உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்துக்கு போனோம். அன்றைக்கி விடுமுறை, அதிகாரி இல்லை. ஐயோ அங்கே போயிட்டா பயந்து சாகுறாங்க, அதிகாரி பேரை கூட சொல்ல மாட்டேன்றாங்க, அதிகாரி ஃபோன் நம்பரை கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் பயப்படுறீங்க, சும்மா குடியா, இது மக்களுக்கான அலுவலகம் தான், மின்சார அலுவலகம்.